ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசுவாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். விருச்சிகம் விஸ்வாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி மாதம். பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணக்கிடப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்வோம். ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு ஆகிய கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு போகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக உள்ளன. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. இந்த ஆனி மாதத்தில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தற்போது 10வது இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். 10ஆம் அதிபதியான சூரியன் 8இல் இருப்பதால் ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீங்கள் கொடுக்கும் விலை அதிகமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். அதற்கு மேல் உங்களுக்கு மேல் செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விருச்சிக ராசிக்கு ஆனி மாதம் பல கிரகங்கள் 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து எதிர்மறையாக இருக்குமோ என்று அச்சப்பட வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வரவு, நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய தொகை என்று எதிர்பாராத பொருளாதார ரீதியான வளர்ச்சி ஏற்படும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சுக்கிரன் மிக மிக அனுகூலமான இடத்தில் சஞ்சரிப்பதால் வசதி வாய்ப்புகள் அதிகரித்து சுபபோகமாக வாழ்வீர்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 3 கிரகங்களின் கூட்டணியில் திடீர் யோகம் அதிகரிக்கும். ஜவுளி வியாபாரம் சிறப்படையும். குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் ஆரோக்கியம் சிறப்படையும். குழந்தைகளின் விஷயத்தில் கவனம் தேவை. சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பயணம் செய்வதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்கு ஆனி மாதம் பல கிரகங்கள் 8ஆம் இடத்தில் அஸ்தமஸ்தானத்தில் மறைவது எதிர்மறையாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்பது போல இருப்பது நல்லது. அதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு முறைக்கு இருமுறை இறங்கினால் மட்டும்தான் அது நடக்கும். சனி இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அது மிகவும் தாமதமாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு சுமாரான வருமானம் உண்டாகும். தாயின் உடல் நலன் உங்களுடைய உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே காதல் உறவில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வீர்கள். திடீர் திடீரென்று மகிழ்ச்சியான திட்டங்களை இடுவீர்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஐந்தாம் அதிபதி குரு எட்டாம் இடத்தில் இருப்பதால் யூக வணிகங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீண்ட நாட்களாக குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. குழந்தைகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குழந்தைகளை வீட்டை விட்டு நீங்கள் பிரிந்திருக்க வேண்டிய காலகட்டம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் சாதிக்க வேண்டிய அனைத்தையும் சாதிப்பீர்கள். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு மிகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். அரசு துறை, தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டாகும். தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நட்பு வட்டாரம் பெரிய அளவில் விரிவடையும். நல்ல நண்பர்களால் ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். 8ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான ஏற்றத்தை பெறுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் அந்தஸ்து உண்டாகும். வருமானங்கள் கூடும். ஏற்றுமதி செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடுவது அற்புதமான பலன்களை தரும். துர்க்கை காளி வழிபாடு மேன்மேலும் மேன்மையை கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.